ரிஷப ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை ரோகிணி மிருக சீரீச நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களை சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கள். உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்திட மாட்டீங்க. இதனால தாங்க உங்களை நிறைய நபர்கள் வந்து கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி இருக்காங்க, அதிகமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் ரிஷப ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய நபர்கள் வந்து தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டந்தாங்க நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ரிஷப ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதாங்க, ஏன் எல்லா ராசிக்கு தானே கஷ்டம் அப்படிங்கிறது இருப்பீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தாங்க கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் பிரச்சனை அப்படிங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைங்கிறதா நிறைய நிலைமைகள் வந்து மாறிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து உங்களை நோக்கி பிரச்சனை அப்படிங்கிறது வந்துட்டு தாங்க இருக்குது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த விராய சனி மூலியமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். கடந்த காலகட்டத்தில் சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடு, கஷ்டப்பட்டு அப்புறம் என் வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன விஷயம் தடுப்பதற்கு உங்களை நிறைய பேர் வந்து முன் வந்துட்டு இருக்காங்க. இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தடுப்பதற்கு. இது எல்லாம் தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை அப்படிங்கிறது நடக்க போகுது இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். 2025 முடிஞ்சு 26 நம்ம அடி எடுத்து வைக்க போகிறோம். இந்த 2025 அப்படிங்கிறது 11வது மாதம் முடிஞ்சு, இப்போ 11வது மாதம் முடிஞ்சு இப்பொழுது 12வது மாதம் அப்படிங்கிறது வந்துருச்சு. எந்த ஒரு நன்மையுமே நடக்கலை, வாழ்க்கையில் ஏற்படல, நிறைய கடன் பிரச்சனை, நிறைய இழப்பு, இந்த மாதிரி எல்லாம் சந்திச்சிருக்கீங்க. இனி வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்மையாக மாறப்போகுது. இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலம் இந்த 2026 அப்படிங்கிறது நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுடைய சனி வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, இந்த 4 வருட கிரகணங்கள் பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறதால வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர நிவர்த்தி இத்தனை நாட்களாக உங்களுக்கு மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தார். இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு 6 மாத காலகட்டம் முழுவதும் ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சனி மூலம் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுடைய சனி 8ஆம் இடத்துல இருக்கிறதால 4ஆம் இடத்துல பார்க்கிறதால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகிறதால பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் வந்திருக்காது, எல்லாம் விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு சிரமம் இருந்திருக்கு. சுக்கிர பெயர்ச்சி ஒருத்த வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு சுக்கிர உச்சத்தில் இருக்கா, அந்த அளவுக்கு உச்சத்தில் போக போகிறீங்க. அதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன் இந்த 12 ராசியை பார்த்தீங்கன்னா சுக்கிர ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி Thulam ராசிக்காரங்க மட்டும்தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி வீட்டில் இருந்து மிதுன ராசி வீட்டுக்கு போயிருக்காரு. இதன் மூலியமாக சுக்கிர பயிற்சியோடைய முழு பலன் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. வரக்கூடிய நாட்களில் கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்க போகுதுங்க. நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு முன்னேற்ற வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாகும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவுகள் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் அனைத்தும் இயங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி அனைத்துமே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க நிறைய பிரச்சனையும் சிக்கலும் தான் சந்திச்சு இருந்திருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம்.
ஏன்னா ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது ராசியில பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே கூட போனா கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இனி நிறைய நபர்கள் வந்து அதுக்கு மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு ஜாதகம், செவ்வாய் ஜாதகம்னு சொல்லி இதன் மூலியமாக நிறைய பிரச்சனை தடுப்பதற்கு அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றத்தில் அடி எடுத்து வைக்க போறீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வராது 3 முருகன் கோயிலில் வழிபாடு செய்யறோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி மறுபடியும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பட்சத்தில் கண்டிப்பாக அந்த டைம் எல்லாம் ஒன்று சேர்வீங்க. மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷப ராசிக்காரங்க தாங்க. நல்ல லவ் பண்ணி இருப்பீங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலியமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு தடையாக இருந்திருக்கலாம், வேறு ஜாதியாக இருந்திருக்கலாம், நல்ல குடும்பமாக இல்லாத நல்ல ஒரு வேலை வசதி இல்லாமல் ஏதாவது ஒரு ரீசன் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணத்தை செய்து வைப்பாங்க. இனி அதிகமாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. இனி எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்தில் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரும். வேலை விஷயமாக தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ரிஷபராசிக்காரங்க எதிர்காலத்தில் பார்த்து கேட்பீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் இருக்கிறது, 5 லட்சத்தில் 10 லட்சம் இருக்குது, என் பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கடன் இல்லாத ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப எளிது. இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்தும் விதமான கடன்களையும் விரைவில் கட்டி முடிக்க போறீங்க.
இனி எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இனி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படிங்கிறது நண்பர்கள், சொந்தக்காரங்க, எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களுக்கு தானாக தேடி வரக்கூடிய சில உறவுகள் ஒன்று புதிதாக பார்த்தீங்கன்னா ஒரு காதல் இல்லை மனைவி, நண்பர் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு அடையாளம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு அடைக்கலம் கிடைக்கும். முன்னேற்றத்தில் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. இவருக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகிறதால இனி இந்த 2026 வரக்கூடிய இந்த காலத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல எல்லாம் நல்லதாகவே அமையும்.